அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ வந்து தியானம் தியானத்தை பற்றி நம்ம வலியுறுத்தி வலியுறுத்தி பேசிகிட்ருக்கோம். இதில் மனம் அடங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான வழி வந்து பார்த்திங்கன்னா தீப ஒளி தியானம். இது இது பற்றி நிறையா வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இது அது வந்து நம்ம கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறோம். தியானம் பண்ணுறதுக்கு இப்போ உட்காந்தோம்னா மனசு ஓடிக்கிட்டே இருக்குது, எண்ணங்கள் வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பயிற்சி தான் தீப ஒளி தியானம் அப்படிங்கிறது. பேரில் இருக்கிற மாதிரியே ஒரு தீபத்தை நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும். அது வந்து எப்படின்னா ஒரு அகல் விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், இல்லை மெழுகுவர்த்தியாக இருக்கலாம். அந்த அந்த ஒளி ஒளியை வந்து நம்ம வந்து அப்படியே கண்ணால் பார்த்துட்ருக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டு மூணு அடி தூரத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கக்கூடாது. கண்ணில் தண்ணி வருது இல்லை வலிக்குது அப்படின்னா பயிற்சியை உடனே நிறுத்திடுங்க. ஆரம்பத்தில் ஒரு நிமிஷம் பண்ணிங்கன்னா போதும், மனசு வந்து அதில் குவிக்கிறது, அவ்வளோதான். இது சொல்லப்போனால் இது வந்து திராட்டக் அப்படின்னு தியானத்துக்கு முன்னாடி ஒரு பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாம் அது. அப்புறம் அந்த அந்த உருவத்தை நல்லா பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு மனசுக்குள்ளே அந்த ஒளி திருப்பி நம்ம வந்து விஷுவலைஸ், அதாவது மனசுக்குள்ளே அந்த அந்த ஒளியோடைய தோற்றத்தை நம்ம நினச்சி பார்க்கணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது நம்மளால் ஒரு ஒரு செகண்டு கூட வந்து அந்த ஒளி நமக்கு நிற்க மாட்டேங்குதுங்கிறது. அதுதான் நம்முடைய மனசோட வேகம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பொறுமையோட பயிற்சி எடுத்தோம்னா அந்த ஒளி நிற்கிற நேரம் அதிகமாகும். இது நிறைய விஷயங்களுக்கு நமக்கு உபயோகமாக இருக்கும். மனம் சக்தி வாய்ந்ததாக மாறும், ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும். தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காது. செய்கிற வேலை எது இருந்தாலும் சரியாக இருக்கும். அதனால் இந்த தியானத்தை பின்பற்றி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனல் எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேள்விகள் எதாக இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.